இங்க ஒரு கப்பிள்ஸ் வெக்கேஷனுக்காக ஒரு ஹோட்டலுக்கு வந்திருப்பாங்க. அப்ப அந்த பொண்ணோட டைமண்ட் ரிங்குமே காணாம போயிருது. அங்க வந்து நம்ம ஹீரோவுமே டைமண்ட் ரிங்கோட போட்டோவை காட்ட சொல்லவும் அந்த போட்டோவை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் ரொம்ப பதட்டமா காலாசிக்கிறத பார்த்துட்டு அவனோட ஷூவை கட்ட சொல்லி அதுக்குள்ள செக் பண்ணும்போது அதுக்குள்ள அந்த டைமண்ட் ரிங்குமே இருக்கும். வர வழியில எஸ்ஐயுமே ஹீரோ கிட்ட நீ இந்த கேஸ் எப்படி இவ்வளவு சீக்கிரம் முடிச்சேன்னு சொல்லி கேட்கவும் அவனோட போனை வாங்கி நான் செக் பண்ணி பார்க்கும்போது கூகுள் சர்ச்ல அந்த டைமண்டை பத்தி சர்ச் பண்ணியிருப்பான், அதை வச்சு தான் அவனை கண்டுபிடிச்சேன்னு சொல்றாரு. இவன் இந்த மாதிரி எல்லா கேஸையுமே ரொம்ப சீக்கிரமாவே கண்டுபிடிக்கிறதால அந்த ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டருக்குமே நம்ம ஹீரோ ரொம்பவே பிடிச்சிருக்கும். இப்படி இருக்க அந்த இன்ஸ்பெக்டருமே நம்ம ஹீரோ கூப்பிட்டு நான் இன்னும் ரெண்டு நாள் ரிட்டையர் ஆக போன்னு சொல்லவும் நம்ம ஹீரோவுமே ரொம்ப வருத்தப்படுறான். அவர் போனதுக்கு அப்புறம் இந்த ஸ்டேஷனுக்கு புது இன்ஸ்பெக்டருமே வராரு. இப்போ அந்த ஊர்ல நடக்கிற ஒரு கபடி போட்டிக்கு புதுசா வந்து இன்ஸ்பெக்டர் தான் சீஃப் கெஸ்டா வந்திருப்பாரு. போட்டி நடந்துட்டு இருக்கும்போது ரெண்டு டீமுக்குமே பயங்கரமா சண்டை நடக்க ஆரம்பிக்குது. அதை தடுக்கிறதுக்காக நம்ம ஹீரோ உள்ள இறங்கி ஒருத்தனை போட்டு பயங்கரமா அடிச்சிட்டு இருப்பான். இதை பார்த்து அந்த இன்ஸ்பெக்டர் ஹீரோவை தடுக்கிறதுக்காக சேத்துக்குள்ள பிடிச்சி தள்ளி விட்டுருப்பாரு. இங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே ஹீரோவோட லவருமே பார்த்துட்டு தான் இருப்பாங்க. இது மட்டும் இல்லாம வீடியோ எடுத்து ஆன்லைன்ல விட்டதால இது ரொம்ப வைரலுமே ஆகுது. இதனால அந்த இன்ஸ்பெக்டர் பழிவாருக்காக நம்ம ஹீரோவுமே ஒரு திருடங்கிட்ட போயிட்டு எல்லா வித்தையுமே கத்துக்கிட்டு ஒரு ஒரு ராத்திரியுமே போயிட்டு திருட ஆரம்பிக்கிறான். அடுத்த நாள் அந்த கேஸை விசாரிக்கிறதுக்காக இவனே அந்த வீட்டுக்குமே போறான். இதுக்கப்புறம் ஒரு ஒரு நாளுமே தொடர்ந்து திருடிட்டே இருக்கான். அந்த திருட யாருன்னு கண்டுபிடிக்க முடியாததால அந்த இன்ஸ்பெக்டர் டிஸ்மிஸ்மே பண்ணிடுறாங்க.